Batticaloa Kaluwanchikudy police பிரிவுக்குட்பட்ட குருக்கள் மடம் பகுதியில் போலீசாரின் தாக்குதலில் இருவர் காயமடைந்த நிலையில் போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தினால் அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்று இரவு பத்து மணியளவில் குருக்கள் மடம் முருகன் ஆலய வீதியில் சென்ற இளைஞர்கள் மீது போக்குவரத்து போலீசார் தாக்குதல் நடாத்தியதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். பிரதான வீதியில் வீதி சோதனை நடாத்திய நிலையில் உள் வீதியில் நின்ற போக்குவரத்து போலீசாரே இந்த தாக்குதலை செய்துள்ளனர். போக்குவரத்து போலீசார் டோர்ச் லைட் அடித்து குறித்த மோட்டார் சைக்கிளை நிறுத்த முற்பட்ட போதும் அதனை மீறிச் சென்றவர்களை நிறுத்த முற்பட்ட போது இந்த நிலைமை ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ள போதிலும் அவர்களை தலைக்கவசத்தினால் தாக்கி இருவரும் மோட்டார் சைக்கிளிலிருந்து விழுந்த பின்னரும் போலீசார் தாக்கியுள்ளதாக அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். போலீசாரின் தாக்குதலுக்குள்ளான இளைஞர்கள் செட்டியபாளையம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அப்பகுதியில் காரிலும் போலீஸ் வாகனத்திலும் மேலதிக போலீசார் வரவழைக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்த இளைஞர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞர்களை நிறுத்துவதற்கு பல்வேறு வழிகள் உள்ள போதிலும் தலைக்கவசத்தினால் தாக்குதல் நடாத்தியுள்ளதுடன் அவர்கள் விழுந்த நிலையிலும் தாக்குதல் நடாத்தியுள்ளதாகவும் இது போலீசாரின் அராஜகமான செயல்பாடு எனவும் அங்கிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்போது குறித்த இளைஞர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் போலீசாரினால் கொண்டு செல்லப்பட்டதுடன் தாக்குதல் தொடர்பில் இளைஞர்களினால் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.